அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்னும் சிறிது நேரத்தில் நான் விமான நிலையம் செல்ல வேண்டும். அகமதாபாத் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சி ஒன்றில் இன்று மாலை பங்கேற்க இருக்கிறேன். குஜராத் மாநிலத்தில் வாழும் தமிழர்கள் ஒருங்கிணைக்கும் அந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக செல்லும் இந்த சூழலில் முகநூல் நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாளை மறுநாள் 22ஆம் தேதி கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மறுசீரமைப்புக்கென நியமிக்கப்பட்டிருக்கிற மேலிட பொறுப்பாளர்கள் பங்கேற்கும் கலந்தாய்வு கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் தவறாமல் 144 மாவட்ட செயலாளர்களும் மேலிட பொறுப்பாளர்களும் பங்கேற்க வேண்டும். முற்பகல் மாவட்ட செயலாளர்களின் கலந்தாய்வு கூட்டம், பிற்பகல் மேலிட பொறுப்பாளர்களின் கலந்தாய்வு கூட்டம். ஒரே நேரத்தில் அனைவரும் வந்து குவிய வேண்டாம். காலையில் சரியாக 10 மணிக்கு மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் தலைமையகத்திற்கு வர வேண்டும். நிகழ்ச்சி அங்கே ஒருங்கிணைக்கப்பட்டாலும் அல்லது அருகே ஏதேனும் மண்டபத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டாலும் முதலில் தலைமையகத்தில் கூட வேண்டும். நிகழ்ச்சி நடக்கும் இடம் இன்னும் நாம் உறுதி செய்யவில்லை. வேறெங்கும் மண்டபம் கிடைக்காவிட்டால் நம்முடைய கட்சியின் தலைமையகத்திலேயே அந்த நிகழ்ச்சியை நாம் நடத்த இருக்கிறோம். ஆகவே 9 மணிக்கெல்லாம் மாவட்ட செயலாளர்கள் கட்சியின் தலைமையகத்திற்கு அம்பேத்கர் திடலுக்கு வந்து சேர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல மேலிட பொறுப்பாளர்கள் அனைவரும் பிற்பகல் 2 மணிக்கு வர வேண்டும். பிற்பகலில் நடைபெறவுள்ள கலந்தாய்வு கூட்டத்தில் மறுசீரமைப்பு தொடர்பாக நீங்கள் சொல்ல விரும்புகிற தகவல்களோடு வர வேண்டும் அல்லது சமர்ப்பிக்க விரும்புகிற ஆவணங்களோடு வர வேண்டும். ஏற்கனவே ஒரு சில மேலிட பொறுப்பாளர்கள் அவரவர் பணியாற்றிய மாவட்டங்கள் தொடர்பாக கமுக்க அறிக்கைகளை தந்திருக்கிறீர்கள் என்று கருதுகிறேன்.
தராதவர்கள் இந்த கூட்டத்தில் தரலாம். ஆகவே அதற்கான ஏற்பாடுகளோடு வர வேண்டும். ஒரு நாள் இடைவெளியில் அறிவிப்பதால் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் இருக்கலாம், அதனால் வர இயலாத ஒரு சூழல் இருக்கலாம். என்றாலும் கூட எப்படியாவது அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்பதை உறுதி செய்ய வேண்டும், பங்கேற்றாக வேண்டும். தவிர்க்கவே முடியாத பணிகள் இருப்பின் நாளைக்கே நீங்கள் தலைமையக பொறுப்பாளர்களிடத்தில் வர இயலாத நிலையை விளக்க வேண்டும் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக தகவல் அனுப்ப வேண்டும். 22ஆம் தேதி நடைபெறவுள்ள இந்த கலந்தாய்வு கூட்டத்திற்கு பிறகுதான் மறுசீரமைப்பு பணிகளில் கவனம் செலுத்த இடம் உண்டு. தொடர்ச்சியாக நான் இதற்கென்று நாட்களை ஒதுக்கினாலும் கூட அந்த நாட்களில் தோழர்கள் வழக்கம் போல நிறைய நிகழ்வுகளை திணித்து கட்டாயப்படுத்தி அங்கும் இங்கும் இழுத்துச் செல்கிற நிலையில் இந்த பணிகளில் கவனம் செலுத்த இயலாத நிலை தொடர்கிறது. அது ஒரு வகையில் எனக்கு மன அழுத்தத்தையும் தருகிறது. ஒரு நாள் கூட ஓய்வில்லை, ஒரு மணி நேரம் கூட தனிமை இல்லை என்கிற நிலைதான் நீடிக்கிறது. கட்சி பணிகளில் கவனம் செலுத்த இயலாத நிலையிலும் கூட காதணி விழாவுக்கும் மஞ்சள் நீராட்டு விழாவுக்கும் இல்லத் திறப்பு திருமண நிகழ்ச்சிகள் போன்ற நிகழ்ச்சிகளுக்கும் பிடிவாதமாக வந்து மணிக்கணக்கிலே நாள் கணக்கிலே கிடையாய் கிடந்து அழுத்தம் கொடுத்து இழுத்துச் செல்வதிலேயே தோழர்கள் குறியாக இருக்கிறார்கள். 24 மணி நேரம் உங்களோடு இருக்க வேண்டும் என்பதிலே எனக்கு எந்த சங்கடமும் இல்லை. ஆனால் எந்த பணிகளுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்பது முக்கியமானது. மறுசீரமைப்பு பணிகளுக்கென்று என்னுடைய நாட்குறிப்பேட்டில் நாள்களை குறித்து வைத்தும் கூட அதை தகர்க்கிற வகையிலே அழுத்தம் கொடுக்கிறார்கள். இப்போது கூட பல பேர் வந்து அலுவலகத்தில் காத்திருக்கிறார்கள். இன்னும் நேரம் ஆக ஆக நூற்றுக்கணக்கிலே வந்து குவிகிறார்கள்.
அலுவலகத்திலே போய் தலைமையகத்தில் காத்திருந்தால் ஒரு மணி நேரத்தில் பார்வையாளர்களை முடித்துவிடலாம் என்று ஒரு நாளும் எண்ண முடியவில்லை, நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. 20 மணி நேரமும் பார்வையாளர்களை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய அளவுக்கான ஒரு சூழல் தான் நீடிக்கிறது. இதனை பலமுறை நான் நேரலை வாயிலாக உங்களோடு பேசியிருக்கிறேன். இதில் உள்ள சிக்கல்களையும் எடுத்துரைத்திருக்கிறேன். காதணி விழா, மஞ்சள் நீராட்டு விழா, திருமண விழா போன்றவற்றுக்கு அழைப்பதை நிறுத்துங்கள். கட்சியில் உள்ள அடுத்த நிலையில் இருக்கிற முன்னணி தோழர்களை, மூத்த பொறுப்பாளர்களை அழைத்து செல்லுங்கள் என்று பலமுறை வேண்டுகோள் விடுத்தும் அதனை பின்பற்ற தவறும் நிலை கடும் அழுத்தத்தை தருகிறது. எனவே இயக்கத் தோழர்கள் பிறந்த நாள் கொண்டாட்டம் என்ற பெயரில் ஒவ்வொரு நாளும் 10க்கும் மேற்பட்டவர்கள் நள்ளிரவு 12 மணிக்கு வந்து காத்து கிடக்கிறார்கள். நீங்களே அதை புரிந்து கொள்ள வேண்டும். பிறந்த பிறகு, நாள் பிறந்த பிறகு காலையிலே கூட வரலாம். ஆனால் அந்த 12 மணிக்குத்தான் கேக் வெட்டுவோம் என்று பல தோழர்கள் வந்து அந்த நேரத்திலே நெருக்கடி கொடுக்கிற சூழலும் வளர்கிறது, தொடர்கிறது. அது நீடித்து கொண்டே இருக்கிறது. இயக்கத் தோழர்கள் இவற்றையெல்லாம் புரிந்து ஒத்துழைக்க வேண்டும். என்னுடைய உடல் நலனுக்காக கூட நான் கேட்கவில்லை, கட்சி பணிகளுக்காக கேட்கிறேன். செய்ய வேண்டிய வேலைக்கு, எந்த வேலைக்கு முன்னுரிமை தருவது என்பதுதான் வெற்றிக்கு மிக முக்கியமானதாகும். செய்யக்கூடாததை முதலிலே செய்வது, செய்ய வேண்டியதை பின்னால் தள்ளுவது, அது பல வகையிலே நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.